உச்சிஷ்ட மகா கணபதி நமக. ஸ்ரீ வேலப்ப தேசிகரை போற்றி. என் குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் sreesubham விஜயகுமார். sreesubham ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும். வருமுன் காப்பது முக்கியம் இல்லையா? அது இந்த கடன் வருகின்ற ஒரு முப்பத்தெட்டு நாள், மொத்தம் நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் பக்கம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். உலகியல் ரீதியாக கதிர்வீச்சுகள் சரியில்லாத காலகட்டம். இதில் நீங்கள் உங்களை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்னு நான் வீடியோ சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப கவனம். இந்த காலகட்டத்தில் உலகியல் நிகழ்வுகள், குடும்ப நிகழ்வுகள், நம்மை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம கவனமாக தான் கையாள வேண்டிய காலகட்டம். ஏன் இப்போ இது முக்கியமான, இது வருமுன் காப்பதுக்காக. சார் இது முன்னாடியே சொல்லியிருக்கூடாதா சொல்லுவாங்க, கொரோனா வரதுக்கு முன்னாடி ஏன் சொல்லலை? இப்போ நம்ம சொல்ல போகிறது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உலகியல் நிகழ்வுகள் வித்தியாசம். ஃபர்ஸ்ட்டு நமக்கு வேண்டாத வார்த்தைகளாக தான் கேட்க போகிறோம். காட்டுத்தீ விபத்து, விமான விபத்துகள், ஒரு சில நாடுகளில் சுனாமி, பூகம்பம் நம்ம இந்தியாவிலேயே வரப்போகுது. பூகம்பம் ஒரு சில பக்கம், நிலநடுக்கம் இந்தியாவிலேயே ஒரு சில பக்கம் வரப்போகுது. தொழிற்சாலை விபத்துகள் பெரிய பெரிய விபத்தாக இருக்கும். வெடிகுண்டு சம்பந்தப்பட்ட ஒரு பாம் பிளாஸ்ட், இது ஒரு குறிப்பிட்ட நம்ம இந்தியா பகுதியில் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அணு மின் நிலையங்கள், இதில் ஒரு சிறு தொந்தரவு வருகிறது. சரி, இது நம்ம நமக்கு சம்பந்தப்பட்டது எப்படி வருதுன்னு அதையும் சொல்கிறேன். இப்போ இந்த உலகில் நிகழ்வுகளில் சுபிட்சமாக இல்லை. அது குறிப்பாக குஜராத், ராஜஸ்தான் இந்த மாதிரி பகுதியில் நிலநடுக்கங்கள் வருகிற காலகட்டமாக இருக்குது. அப்புறம் இமயமலை ஒட்டி இருக்கிற பகுதிகளில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா போர் வெளிநாட்டுக்கு, இப்போ லண்டன் இந்த மாதிரி நாடு, யூரோப் கண்ட்ரிகளில் ஒரு போர், ஒரு வெடி பாம்பு பிளாஸ்ட் நடக்கும். அப்புறம் லண்டனாக இருக்கலாம், துபாயாக இருக்கலாம், இந்த மாதிரி ஒரு பெரிய கட்டடங்கள் விழுக போகுது. அப்போ இந்த கோச்சார ரீதியாக காலகட்டம் சரியில்லாத போது பெரிய பெரிய உலகியல் மாற்றங்கள் நடக்க போகுது. சரி, இந்த மாதிரி நேரத்தில் நம்மளை நம்ம வீடு, நம்ம குடும்பத்தை காப்பாற்றுறது எப்படி சார்? கேஸ் சிலிண்டர் மெயினாக ஆஃப் பண்ணிட்டு தான் போகணும். ரெண்டாவது, மின் கசிவு நம்ம வீட்டில் இல்லாத மாதிரி இருக்கணும். எர்த்து, மின் கசிவு இதெல்லாம் கவனமாக இருக்கணும். இதில் அந்த ரொம்ப நாளாக ஊருக்கு போனீங்கன்னா கேஸாக இருக்கலாம், சிலிண்டராக தள்ளி வச்சுட்டு போகணும். ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிட்டு போகிறது better. Electrical heavy voltage fluctuation நடக்கும் இந்த காலகட்டத்தில். வந்து டிரான்ஸ்ஃபார்மர் சம்மந்தப்பட்டு ஹெவி ஃப்ளக்சுவேஷன் நடக்கக்கூடியது. வீட்டில் இருக்க பெரிய பெரிய எலக்ட்ரானிக் டிவைசஸ்லாம் போகும். அப்போ நீங்கள் யூபிஎஸ் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் பார்த்துக்கணும். அப்புறம் ஒரு கடை கடை சம்மந்தப்பட்டது இந்த எர்த்து ஸ்பார்க் ஆகிற மாதிரி இல்லாத பொருட்களாக வைக்கணும். பெரிய பெரிய நகை கடையாக இருக்கலாம், துணி கடையாக இருக்கலாம். இவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா ஏதோ ஒரு தீ விபத்து நடக்கும். அப்போ அது ஒட்டி இருக்கிறவங்க கடையை, பெரிய கடையை ஒட்டி இருக்கிறவங்க உங்கள் கடைக்கு பாதுகாப்பாக இருக்கணும். இப்போ ஏதோ ஒரு நீங்கள் ரொம்ப ரெண்டு மூணு நாள் வெளியே போகிறீங்கன்னா பார்த்துக்கோங்க. அப்போ உங்களை சம்மந்தப்பட்ட வண்டி, வாகனம், வீடு சம்மந்தம் கவனமாக இருக்கணும். பயன்படுத்தி கேஸு, கரண்ட்டு எல்லாம் கவனமாக தான் வச்சுக்கணும். தொலைதூர பயணம் போகிறீங்க, லாங் ட்ராவல் போகிறவங்க வண்டி வாகனத்துக்கு கொஞ்சம் கவனமாக போயிட்டு வரணும்.
போக்குவரத்தாக இருக்கலாம், இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து போக வேண்டியது. கொஞ்சம் அதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா சாமியை கும்பிட்டுட்டு எலுமிச்சம்பழம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு போகுவது சிறப்பு. இதுதான் இந்த காலகட்டத்துக்கு உண்டான அமைப்பு. இதை நெகட்டிவ்காக சொல்ல, வருமுன் காப்பதுக்காக சொல்கிறோம். இது சொல்லாமல் கூட இருந்துடலாம். நான் வேற வேற வீடியோக்கள், இந்த குரு பயிற்சி பலன்கள் அதை எழுதிட்டு இருக்கேன், அதை பார்த்து அதை சொல்லிட்டு நான் போயிட்டே இருக்கலாம். குறிப்பாக இந்த நேரத்தில் நான் ஏன் சொல்கிறேன், சேஃப்டிக்காக சொல்கிறேன். இது கேட்குற ஒரு பத்து பேர் நீங்கள் ப சேஃப்டியாக இருந்துப்பீங்க, உங்கள் நண்பர்கள் குடும்பங்கள் ஷேர் பண்ணி அவங்களும் சேஃப்டியாக இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான். வந்ததுக்கப்புறம் சொல்கிறது ஜோதிடம் இல்லை, வருமுன்னு சொல்லுவதுதான் ஜோதிடம். நான் வருமுன்னு சொல்லியிருக்கேன், நீங்கள் லைவாக பாருங்கள், இந்த வாழ்க்கையில் பார்க்குறோம். நான் ஆல்ரெடி சொன்னது பலது நடந்திருக்கு, அதான் இங்கே முக்கியம். மாலத்தீவு ப்ராப்ளம் வரும்னு சொன்னேன், வந்திருக்கா? அதை எப்படி சொன்ன மாதிரியே அதே மாதிரி வந்திருக்கு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இராணுவ டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஜெயிப்போம்னு சொல்லியிருக்கேன், அது பாருங்க நம்பர் ஒன் பிளேஸ்க்கு வந்திருக்கோம். டெஸ்ட்டில் நம்ம அதை வரலாற்று சாதனை படித்து நம்பர் ஒன் வந்திருக்கோம். இராணுவம் சார்ந்த விஷயங்கள், அப்புறம் அந்த விண்கலங்கள் மேலே பிஎஸ்எல்வி, சந்திரன், இதெல்லாம் வெற்றி பெறுவோம், சக்ஸஸ் நம்ம பேர் பிரம்மாண்டமாக வரும்னு அது நடந்திருக்கு. ஆல்ரெடி சொன்ன ப்ரெடிக்ஷன் இதெல்லாம் நடந்திருக்கு. அது மட்டும் சொல்லலை, சைனாவோட இதை ஒப்பந்தத்தை மிகப்பெரிய இதை முறியடிக்க போகிறோம்னு இருக்கோம், அது மறைமுகமாக நடந்திருக்கு. அது இன்னும் கொஞ்ச நாள்ல வெளியே வரப்போகுது. அப்போ நம்ம சொன்ன தகவல்கள் நிறையா நடந்திருக்கு, இன்னும் நடக்கவும் போகுது. இன்னும் வெளிநாட்டுக்கு அணு ஆயுதம் சப்ளை எல்லாம் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்கேன், அதெல்லாம் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. சரி, இப்போ நம்ம சொன்னது இந்த இந்த நாற்பது இருபத்தி மூணு ஏப்ரல் இருபத்தி மூணு பக்கம் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலத்தில் கோயில் குளங்களுக்கு மட்டும் வேண்டுதல் பண்ணிக்கோங்க. காவல் தெய்வ கோயிலாக கொஞ்சம் கும்பிட்டுக்கோங்க. இதை தற்காத்துக்கிறதுக்கு ஆன்மீக ரீதியாக காவல் தெய்வ கோயில்கள், சப்தக்கன்னி, கருப்பராயன், முனீஸ்வரர், இந்த மாதிரி கோயில் தெய்வத்துக்கு சாந்தி பரிகாரம் பண்ணணும். பொதுவாகவே அதான் பண்ணுவோம். இந்த கெடா வெட்டி பண்ணுற வேண்டிய பெண்டிங் இருந்தாலும் பண்ணிருங்கம்போம். இந்த காலகட்டத்தில் சொல்கிறோம், கெடா வெட்டுறது பெண்டிங் இருந்தால் நமக்கு வண்டியில் போகும்போது கீழே விழுந்துட்டாங்க. அப்போ இந்த காலகட்டம் வரும்பொழுது அந்த கோயிலுக்கு வேண்டுதல் பண்ணி பெண்டிங் வச்சவங்களுக்கெல்லாம் விபத்து நடக்கும். அதனால் காவல் தெய்வம், கருப்பராயன், கன்னிமாறு, கால பைரவர், இந்த மாதிரி இதெல்லாம் போக வேண்டியது செய்ய வேண்டியது இருந்தால் செஞ்சிருங்க. பொங்க வைக்க வேண்டியது சைவ படையிலோ அசைவ படையிலோ அது உங்கள் பொறுத்தது. ஆனால் செய்ய வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு, கவனம். வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் உக உலகியல் நிகழ்வுகள் ரீதியாக தனிப்பட்ட ரீதியாக இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஜாதகம், வாஸ்து, நியூமராலஜி, திருமண பொருத்தம் ஏதாவது பார்க்கணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தனிப்பட்ட முறையில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு பார்க்கணுன்னா பிரசனம் போட்டு சோழி பிரசனம் போட்டு சொல்லி கொடுக்குறோம். சோழி பிரசனம் குலதெய்வம் ரீதியாக உபாசனம் தெய்வம் ரீதியாக பண்ணிட்டு இருக்கோம். தொடர்பு கொள்ளுங்கள். மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.